வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பெயர்ச்சி வெற்றி மேல வெற்றியை வாங்கி தரும் ஒரு அட்டகாசமான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. நீங்க கடந்த 10 வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, காத்திருந்த ஒரு பொன்னான காலம் இப்ப வரப்போகுதுங்க. ஆமாங்க, பொதுவா சனி பகவான் ஒரு ராசிக்கு நல்லது செய்யணும்னா சுப பார்வை, சுப சேர்க்கை, சுபஸ்தானம் என்று மூன்று விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியங்க. அதனுடைய அடிப்படையில இவர் தனது 3, 6, 10 மற்றும் 11ஆம் வீட்டில் சுப பலன்களை தரக்கூடியவர். முக்கியமா 10ஆம் இடம், இப்போ சனி பகவான் மிதுன ராசியில இருந்து 10வது இடமான கர்மா மற்றும் தொழில் லாபஸ்தானத்துல வரும்பொழுது கடந்த 10 வருடங்களாக உங்களுக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இப்ப கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமா 2017ல இருந்தே கண்டக சனி பகவானா இருக்கட்டும், 2020 கடைசியில இருந்து அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும், மிதுன ராசிக்காரர்களை போட்டு புரட்டி எடுத்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் அடுத்த 2.5 வருஷம் வேலை, தொழில், வருமானம் ஆகிய விஷயங்கள்ல இந்த சனி பெயர்ச்சி அதிரடி சரவெடியான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போதுங்க. சரவெடினா சும்மா சின்ன சரலாம் கிடையாதுங்க. 5000 வாலா, 10,000 வாலா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளை சரியா நீங்க போட்டீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ட போட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதும் நடக்கும், நீங்க நினைக்காததும் நடக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்துல மிக ஏழையா இருக்கவங்க கூட மாட மாளிகையில வாழும் செல்வந்தர்களாக, அடி மட்டத்துல இருக்கிறவங்களை கூட அலேக்கா தூக்கிட்டு போயிட்டு கோபுர உச்சிக்கு கொண்டு போய் காரு, பங்களா, தங்க நகைகள், சொத்து என்று உங்களை வாழ வைக்கும் சக்தியை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இப்படிப்பட்ட இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சனி பகவானை போல கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாதுங்க. அதே நேரம் அவர் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா அதை தடுக்கிறதுக்கும் யாராலுமே முடியாது. அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைச்சிட்டாருங்க, சும்மா பட்டையே கலப்புங்க. உண்மையாலுமே 100% இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில பிசுறு தட்டாம தரமான முன்னேற்றத்தை தரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. அதே சமயம் நீங்க விரும்பியதை அடைய இதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு 10 நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு வைங்களேன். அவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாலும் முடிஞ்சிருக்காது. ஆனா இப்போ அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு 5ல இருந்து 7 நாளே போதுங்க. அந்த அளவுக்கு நீங்க சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அதனால உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை போட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்க கையிலங்க, லாபம் உங்களுடைய பையிலங்க. இந்த 2.5 வருஷம் உங்களுடைய ஆசைகள், நோக்கங்கள், குறிக்கோள்களை அடைய ஒரு மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்கள்ல நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நல்ல வேலை எப்பங்க கிடைக்கும், தொழில் எப்ப தொடங்கலாம், லாபம் எப்பதாங்க கிடைக்கும், திருமணம் எப்போ, ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கும் எப்பதான் கிடைக்கும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் நடக்குமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, நிம்மதி எப்பங்க கிடைக்கும், அப்படி இப்படின்னு நீங்க கேட்ட கேள்விகள் ஏராளம் எக்கச்சக்கங்க. அது எல்லாத்துக்குமே பதில் இந்த 2.5 வருஷங்க. இது நீங்க வேற லெவல்ல சாதிக்கும் காலகட்டம். ஏன்னா 10வது இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது உங்களுடைய ஆசைகள் மற்றும் நோக்கங்களை நீங்க சரியான முறையில செலுத்துவதன் மூலம் தொட்டதெல்லாம் துலங்குங்க, வச்சதெல்லாம் விளங்குங்க, நினைச்சதெல்லாம் நடக்குங்க, கேட்டதெல்லாம் கிடைக்குங்க. ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும். அது உங்களுடைய வீட்டின் கதவை தட்டோ தட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த 2.5 வருஷத்துல நீங்க சேர்க்க போற சொத்து, பணம், உறவுகள் உங்களுடைய வாழ்நாளுக்கும் நின்னு பேசும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே வேலை தேடுறீங்க, ரொம்ப வருஷமா படிச்சு முடிச்சிட்டு வேலை கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க புதுசா இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணலாம், இல்ல ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்த உங்களுக்கு இப்போ கூப்பிட்டு வேலை கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் இந்த 2.5 வருஷத்துல வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா அந்த தொழில்ல அபரிவிதமான முன்னேற்றம் கண்டிப்பா காண்பீங்க. இதுக்கு முன்னாடி 1000 ரூபாய் வந்த இடத்துல கட்டாயமாக 1500 ரூபாய் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 1 லட்சம் சம்பாதிச்ச இடத்துல ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவானின் தாக்கம் காரணமாக உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகளை சுமக்க வேண்டி இருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் வேலை செய்யும் தொழில் செய்யும் இடத்துக்கும் ஏகப்பட்ட பயனுள்ள காரியங்களை நீங்க செஞ்சு காட்டுவீங்க. சனி பகவான் ஒரு நீதிபதி போல இந்த காலகட்டத்தில் செயல்படுவார். அவர் எப்பயுமே அப்படிதான். இதுவரை உங்களுக்கு கிடைக்காத நீதி, உங்களுடைய கடின உழைப்புக்கு கிடைக்காத அங்கீகாரம் இப்போ 10ஆம் இடத்து சனி பகவான் மூலமாக கிடைத்தே தீருங்க. ஏன்னா அவர் தாங்க தொழிற்காரகன். இப்போ அவர் இருக்கும் இடம் தொழில் ஸ்தானம். இது வேற லெவல்ல லாபங்களை புடுங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் அவர் நீதிமான் அப்படின்றதால உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்துக்கு நீங்க செய்யற செயல்ல வேலையில நீதியும் நேர்மையும் இருந்தே ஆகணுங்க. அது இப்போ ரொம்ப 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 முக்கியம். குறுக்கு வழிகளை பயன்படுத்தாம இருந்தாலே போதும்.
எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, பிசினஸ் எத்திக்ஸோட நடக்கிறது ரொம்ப நல்லது. வேலை பளுவும் அதிகமா இருந்தாலும் எவ்வளவுதான் சோதனைகள் இருந்தாலும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைப்பதன் மூலமாக உங்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றி கிடைத்தே தீருங்க. தட்டி போன, தள்ளி போன, எட்டி போன, கிடைக்காமல் போன பல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். பாராட்டும் அங்கீகாரமும் உங்களை திகட்ட வைக்கும், திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோங்க, ட்ரை பண்றோம், ஆனா சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது முடியலங்க, அது எப்பதான் எங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் வாஸ்து புருஷனே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு யோகம் அமையறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அது நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க இடத்துல வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஏற்கனவே கட்டி வச்சிருக்கிற வீட்டை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு இடம் வாங்கி அதுல வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்ல வீடையே நீங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, தனியா இண்டிபெண்டன்ட் விழா அப்படி இல்லைனாக்கா ஒரு அபார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த 2.5 வருஷத்துல உங்கள் வீட்டுக்கு கிரக பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. வீடு மட்டும் இல்லங்க, சொந்தமா இருசக்கர வாகனங்கள், காரு, தங்க நகைகள், புதிய உறவுகள், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்துல வாங்கி குவிப்பீங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு பணமும் உங்க கையில வரும். அதற்கேற்ற தொழிலும் வேலையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இவ்வளவு ஆணித்தனமா நாங்க அடிச்சு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் சயின்டிபிக் ரிசர்ச் மூலியமா அறிவியல் ரீதியான கோல்சாரங்களின் அடிப்படையில தரமான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களிடம் பாயுங்க. ஹை வோல்டேஜ் போல சும்மா சுறுசுறுப்பா நீங்களே மாறிடுவீங்க. நீங்க ஏதாவது ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலுமே சரி, யாரெல்லாம் உங்களுக்கு முன்னாடி இருக்காங்களோ அவங்கள விட நீங்க முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உண்மையா சொல்ல போனாக்க கடந்த 10 வருஷமா இல்லைங்க 15 வருஷமாவே நிறைய ஏமாற்றங்கள், சாதனைகள் செய்ய வேண்டிய இடத்துல சோதனை, இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைக்கும் விதமாக வந்ததுதான் இந்த 2025 சனி பெயர்ச்சிங்க. உங்களுடைய பலம், உங்களுடைய பவர் அதிகரிக்கும். நீங்களே யோசிக்கல, என்னடா அது என்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்கா, என்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நீங்க மேன்மை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அனுபவித்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எல்லா பக்கமும் பிரச்சனை. முக்கியமா இந்த ருணம், ரோகம், சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள், எதிரி, கடன், இவைகள்ல அனுபவிச்ச பிரச்சனைகள்ல சொல்லி மாளாது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, கிடைத்த வேலையில பிரச்சனை, நல்லா வேலை செஞ்சாலும் இந்த இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் முன்னேற்றமே இல்ல. காதல்ல பிரச்சனை, ஒரு சிலருக்கு சும்மா 10 வருஷமா திருமணம் தள்ளி போயிருக்கு. அப்படியே திருமணம் ஆனாலும் சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், அனுசரிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அப்படியே பயங்கரமா விட்டு கொடுத்து போனாலும் பிரச்சனை தான். யாரோ செஞ்ச பிரச்சனைக்கு தப்புக்கு உங்க பேரு கெட்டு போயிருக்கலாம். கட்டாயமா மிகப்பெரிய துரோகத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் கையில பணம் தங்கவே மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பணத்தை எவ்வளவோ பார்த்து பார்த்து இறுக்கி பிடிச்சாலும் குடும்பத்துல ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்து கையில இருந்த மொத்தமா கரைஞ்சி காணாம போயிடுது. அதனால கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கி ஏகப்பட்ட அடி வாங்கிட்டாங்க. நிம்மதியான உறக்கம் இல்லாத பல இரவுகளை நீங்க கடந்திருப்பீங்க. உறவுகளின் துரோகத்தை பார்த்து பயந்தும் இருப்பீங்க. இனிமே அந்த நிலை எல்லாமே மாறுங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. ஒரு சிலருக்கு rasi பலன்களின் அடிப்படையில அட்டகாசமான டைம் இருக்கு அப்படின்னா கூட அதனுடைய முழு நல்ல விஷயங்களையும் இவங்களால அப்சர்வ் பண்ண முடியல, அட்ராக்ட் பண்ண முடியல. ஏதாவது ஒரு தடங்கள் பிரச்சனை வந்துடுது. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா rasi பலன்கள்லாம் நல்லதான் சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்ட்டு, ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. நம்ம அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்திருக்கோம். ஒரு சிலர் ஒருவேளை இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பின்னி சூழியம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க. கோல் சரங்களா இருக்கட்டும், தசா புத்தியா இருக்கட்டும், உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது பண்ணி இருக்கீங்களா, அதற்கேற்ற அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் அதிர்ஷ்டமும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் தூக்கம் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும் இடத்துல சனி பகவான் உங்களுடைய பர்த் சார்ட்ல பிளேஸ் ஆயிருப்பாரு. அவர் என்னதான் கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல கிரக நிலைகள், உத்தியோகம், தொழில், வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமா இருக்குதுங்க. இது கடந்த காலகட்டத்துல நீங்கள் அனுபவித்து வந்த கசப்பான சம்பவங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இருக்கிற கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். நல்ல இடத்துக்கு வர போறாரு, கட்டாயம் நல்லா தான் இருந்து ஆகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் வந்து சேரும். ஒரு சிலர் தொழில்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கையில எடுக்க முடியாம ரொட்டேஷன்லயே இருந்திருக்கும். லாபத்தை கண்ணுல பார்த்தே இருக்க மாட்டீங்க, கையில பணத்தை தொட்டு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வேர்வைக்கும் பிரதிபலனாக ஏகப்பட்ட லாபத்தை அடைஞ்சே தீருவீங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் சனி பகவான் இப்போ வராரு. வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வுகள், புதிய புதிய பொறுப்புகள், அங்கீகாரம், வருமான உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும்பா சம்பாதிச்சதெல்லாம், நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு. ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் இந்த 2.5 வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. ஏன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான இடத்துலதான் சனி பகவான் வந்து உட்கார்றாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நீங்க கடினமா உழைப்பீங்க.
அந்த உழைப்பு உங்களை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்ல கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்கக்கூடியவர். இது வரைக்கும் நீங்க என்னதான் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் தூக்கம் உங்களை வேலை செய்ய விடாது. உங்களுடைய மென்டல் பிரஷர், மென்டல் டார்ச்சர் உங்களை ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண விட்டுருக்காது. அதனால நீங்க நினைச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரியே செய்ய முடியாம போயிருக்கலாம். நீங்க நல்லா பேச ஆரம்பிச்சு அது தப்பா கன்வே ஆயிருக்கலாம். இப்போ அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்க. சரி, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்கு, திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல பேசுனீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. நீங்க கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வரும். அதன் மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் பங்கு சந்தையில முதலீடு செஞ்சு அதுல ஏகப்பட்ட நஷ்டத்தை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல எதுல நீங்க முதலீடு செய்றீங்களோ அதை பத்தி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க ஹிட் அடிக்கிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விவேகத்தோட நடந்துக்கங்க. உங்களுடைய பழைய கடன்களை இந்த காலகட்டத்தில் அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்டதுல ரொம்ப செக்யூர்டா இருப்பீங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, மிக சிறந்த சிந்தனையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த காலகட்டத்தில் தெரியும். புதிய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு முக்கியமான காலகட்டமா இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு இருக்கும். அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. அதனால இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, தள்ளி வைங்க, ஏன்னா குறைச்சிக்கோங்க. கூடவே இந்த காலகட்டத்தில் நம்மள பலர் கடினமா உழைக்கிறது இல்ல. கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஏசியை போட்டுக்கிட்டு உடம்பு அமைதியாவும் மனசு குழப்பமாவும் இருப்பீங்க. நிறைய பேர் உடற்பயிற்சி செய்யறதே கிடையாது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையான உடற்பயிற்சியை செய்யுங்க. வாக்கிங், ஜாகிங் போங்க, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க, உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யறது சனி பகவானுடைய மனசை குளிர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து உங்களால் முடிந்த தானத்தை இந்த சுண்டல் மாதிரி கொடுக்கலாம், இல்ல கேசரி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், இல்ல தயிர் சாதம் கொடுக்கலாம், புளி சாதம் கொடுக்கலாம். ஏதாவது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்மா இந்த காலகட்டத்துல சூப்பரா கிளியர் ஆயிடும். நல்ல விஷயங்களை, புண்ணியங்களை நீங்க சேர்த்துக்க முடியும். முதியோர் இல்லங்களுக்கு உங்களுடைய கையால நேரடியா போயிட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. அது உங்களுக்கு நீங்க நினைக்கும் அளவுக்கு பலனை தராது. ஏன்னா நீங்க ஒரு மனுஷனை பார்த்து நேரடியா நீங்க கொடுக்கும் பொழுது அவங்க வாழ்த்துறாங்களே, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆறா உங்களை சுத்தி பெருசாக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல, புத்தர் இருந்த இடத்துக்கு யாராவது அவரை ஏதாவது தப்பா செய்யணும்னு நினைச்சு போகணும்னா கூட 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு அவருடைய ஆறா வேலை செய்யுமா. கெட்ட எண்ணத்தோட போனவங்க கூட நல்லவங்களா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கையால நேரடியா நீங்க நல்லது செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆறா பெருசா உங்க அந்த ஒளி வட்டம் உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நல்லது நிறைய நடக்க வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நேரடியா போயிட்டு நீங்க உதவிகளை செய்யுங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் 3 மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.